தனிப்பட்ட பிரச்சனைக்காக நாங்க போகல. மேலதிகாரி சொன்னாங்கன்னா நாங்க போக தான் செய்வோம். அப்ப எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். ஆறு பேர் குடும்பம் என்ன ஆகுறது? போலீஸ்காரவங்களுக்கே இந்த நிலைமைண்டா பொதுமக்கள்லாம் என்ன பண்றது? நற்சான்றிதழை வச்சு நாங்க என்ன பண்றது? ஆயிரம் பேர் பார்த்தாலும் அந்த பையனுக்கு தாய் தாப்பன் பாக்குறது மாதிரி வருமா? ஆறு பேர் குடும்பத்தை காவல்துறை காவல்துறைக்காகவே சாப்பிடாம கொல்லாம உழைச்சாங்களே, இந்த பையனை எல்லாம் நீங்க யாரு பார்க்க முடியும்? நாங்களே பார்த்தாலும் அவங்க அப்பா இருந்து பாக்குறது மாதிரி வருமா? ஒருத்தனுக்கு நியாயம் வாங்கி கொடுத்தீங்கல்ல, ஆறு பேர் குடும்பத்துக்கு நீங்க நியாயம் வாங்கி கொடுங்க. இதே பிரச்சனை தான் நாங்களும் சொல்றோம். எங்களுக்கு நியாயத்தை வாங்கி கொடுங்க. எனக்கும் அந்த பையனுக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருக்கா? நீங்க சொல்லுங்க சார். பிரச்சனை எங்களுக்கு இருக்கா? இல்ல இல்ல. இப்ப நீங்க எல்லாரும் ஏன் இப்படி இது பண்றீங்க? மௌனம் சாதிக்கிறீங்க. பிடிக்கணும் பிடிக்கணும். நீங்க ஆறு பேர் குடும்பத்தையுமே நீங்களே என்ன பண்ணிக்கங்க. நாங்க விட்டுட்டு போயிரும். எதுனாலும் ஒண்ணுதான் சார். ஆறு பேர் குடும்பம் நீங்க எதுனாலும் பண்ணணும். நல்ல தீர்ப்பு எங்களுக்கு நீதி வழங்குறோம்ன்றீங்கல்ல, ஆறு பேர் குடும்பத்துக்கு நீங்க நீதியை வழங்குங்க. நீங்க வழி சொல்லாம நாங்க போவே முடியாதுங்க சார். ஒண்ணும் செய்ய முடியாது. நீங்க நீதி வாங்கி கொடுங்க. உங்கள ஒருத்தனவே நீங்க விட்டு கொடுத்துட்டீங்க சார். எல்லாரும் சேர்ந்து விட்டு கொடுத்துட்டீங்க சார். அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நாங்க என்ன பண்ண முடியும்? நடந்தது இன்னைக்கு உங்க மனைவி எங்களுக்கு ஒத்துழைப்பு
வேலை பார்த்து என்ன சார் புண்ணியம்? அவங்க கண்டுபிடிச்ச இவங்களை கண்டுபிடிச்சா என்ன புண்ணியம்?
முடியாது சார்.
நாங்க எங்கேயுமே போல, அவங்களோட சேர்த்து எங்களையும் சேர்த்து உள்ள போடுங்க சார்.
போலீஸ்காரங்க
எல்லா அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. எல்லாத்தையும் நாங்க கலெக்டர் முன்னாடி ஒப்படைக்கிறோம் சார். வாங்கிக்கோங்க சார்.
சர்டிபிகேட் ஃபுல்லா திருப்பி கொடுத்துறோம்.
எல்லா சர்டிபிகேட்டும் வாங்கிக்கோங்க போன வாரம் கூட நான் அவார்டு வாங்குறாங்க சார்.
நற்சான்றிதழ் சர்டிபிகேட் எல்லாம் திருப்பி கொடுத்துறோம்.
எல்லா அவார்டையும் கொண்டு வர சொல்லிட்டோம் சார். எல்லாமே வந்து கலெக்டர் வந்து வாங்கிட்டோம் சார். கலெக்டர்கிட்ட ஒப்படைக்கிறோம் சார் நாங்க.
என்ன சொல்றது? காவல்துறையில இருக்கிறவங்க மனைவிகளா இந்த நேரம் ஆறு பெண்களுக்கு நீங்க வந்து என்ன பண்ணணும்? ஒத்துழைப்பு கொடுக்கணுமே. எங்களுக்கு வந்த நிலைமை நாளைக்கு உங்களுக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
எல்லாரும் அவ்வளவு வசதி எல்லாம் கிடையாது சார்.
சாப்பிடாம கொள்ளாம வேலை பார்த்து நற்சான்றிதழை வச்சு நாங்க என்ன சார் பண்ண போறோம்?
எல்லாமே போலீஸ்ல சாதாரண சம்பளம் தான். அதுக்காக பொதுமக்களுக்காண்டி தானே இவங்களும் வேலை பாக்குறாங்க. எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் சார் படிக்கிறாங்க பிள்ளைங்க எல்லாருமே.
நற்சான்றிதழை வச்சு என்ன பண்ண போறோம்? பயல்களை நாங்க வளர்த்துற முடியுமா?
அப்ப ஒரு குடும்பத்துக்காண்டி பாத்தீங்கன்னா பொதுவா எல்லாருக்காண்டி தானே சார் எதிர்த்து போறாங்க அவங்க.
நாங்க வளர்த்தாலும் அவங்க அப்பாவை கேட்பாங்கல்ல. எங்களுக்கு ஒரு நீதி வேணும். ஆறு பேர் குடும்பத்துக்கு ஒரு நீதி வேணும்.
அவன் தனிப்பட்ட விரோதத்துக்காக பண்ணலாண்டா நீங்க போடுங்க, அது வேற விஷயம்.
எங்களுக்கு அந்த பையனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆபீசர் சொல்றாங்க, அதை அவங்க வந்து வேலை பாக்குறாங்க.
மேலதிகாரி சொல்றத கீழே இருக்கிறவங்க செய்யதான் செய்வாங்க.
அப்ப எல்லா போலீஸ்க்கும் இந்த நிலைமை தானே? எல்லா போலீஸும் உள்ள போய்கிட்டு இருந்தா இப்ப யாரு இருப்பாங்க சொல்லுங்க?
அப்ப நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு உங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும்ல. அவங்க மனைவிமார்கள் முத ஆறு பெண்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ஒரு தீபாவளி கூட வீட்டுல இருக்க மாட்டாங்க சார். ஒரு சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே ஓடிடுவாங்க சார்.
ஆமா, அந்த ஒழுங்கு மட்டும் இருக்கணும்.
ஒரு கல்யாணத்துக்கு கூட தனியா தான் சார் போவாங்க எல்லாருமே. அப்ப இது எங்களோட யாருக்கு தெரியும்? மீடியான்றீங்க மீடியான்றீங்க எல்லாரும். அப்ப நாங்க யார் சார்? அப்ப கட்சி வருதுன்றீங்க, கட்சி ஒண்ணும் சொல்ல முடியலன்றீங்க.
கட்சி எங்களுக்கெல்லாம் கிடையாதா?
அப்ப நாங்க எதுக்குள்ள சார் வரோம்?
எங்களுக்கு வராதா?
அதுக்குள்ள நாங்க பொதுமக்கள்ல வரோமா, போலீஸ்ல வரோமா, எதுல சார் வரோம் நாங்க?
போலீஸ்காரங்க எங்களுக்கு வர மாட்டாங்களா? பொதுமக்கள் அப்புறம் நாங்களும் பொதுமக்கள் தானே.